இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே சில சம்பவங்கள் நடக்கின்ற பொழுது மனிதன் சோர்ந்து போகிற ஒரு நிலைப்பாட்டை நாம் அறிந்து கொள்ள முடியும். அல்லது ஒரு குடும்பம் மிகவும் சோர்ந்து போகிற நிலைக்கு தள்ளப்படுவதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். குறிப்பாக நெடுநாள் வியாதியினால் உண்டாகின்ற துக்கம், குழந்தை இல்லையே என்று சொல்லி ஏங்குகின்ற ஒரு துக்கம், கடன் பிரச்சனையினாலே உண்டாகிற மனக்கிலேசம், மனச்சஞ்சலம், அது மாத்திரமல்ல பிள்ளைகளை குறித்ததான கவலை நம்மை நெருக்குகின்ற பொழுது நாம் மிகவும் துக்கப்படுகிறவர்களாக காணப்படுகிறோம். இது மாத்திரமல்ல, திடீரென்று நடைபெறுகின்ற போரினாலே கை கால்களை இழந்து துக்கத்தோடு கூட துயரத்தோடு கூட இருக்கிற பெரும் கூட்டத்தை நாம் பார்க்க முடியும். இயற்கை சீற்றங்களினாலே ஏற்படுகின்ற அழிவை கண்டு மனம் பதறி போய் அழுது கொண்டிருக்கின்ற, அழுது அழுது துக்கத்தோடு கூட காணப்படுகின்ற நிகழ்வுகளை நாம் கண்டிருக்க முடியும். அதோடு கூட சத்ருவாகிய பிசாசானவன் சோதிக்கின்ற பொழுது நாம் மிகவும் துக்கத்தோடு கூட காணப்படுகின்ற அனுபவத்திற்குள்ளே கடந்து வருகிறோம். யோபு சொல்லுகிறார், என் துக்கம் சொல்லி முடியாது என்று சொல்லுகிறார். அன்னாளை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கின்ற பொழுது, அன்னாள் கர்த்தருடைய சமூகத்திலே தன்னுடைய இருதயத்தை ஊற்றின பின்பு, செபித்த பின்பு அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, நீங்கள் நித்தமும் கர்த்தருடைய சமூகத்தை நாடுகின்ற பொழுது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தேடுகின்ற பொழுது உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஆண்டவர் உங்களுக்குள்ளே காணப்படுகிற மன சஞ்சலங்கள், மன பாரங்கள், கண்ணீர்கள், கவலைகள் எல்லாவற்றையும் நீக்கி போட்டு உங்கள் சஞ்சலத்தையும் தவிப்பையும் எடுத்துப்பட்டு நித்திய மகிழ்ச்சியை உங்கள் தலைமையில் வைக்க போதுமானவராக இருக்கிறார். எனவே வார்த்தை சொல்லுகிறது, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்ப்போம், அவரையே நோக்கி நாம் காத்திருப்போம். அவருடைய சமூகத்திலே நம்முடைய இருதயத்தை ஊற்றி விடுவோம். அவர் உங்கள் நடுவிலே பெரிய காரியங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஆம், ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். யாரெல்லாம் துக்கத்தோடும் கவலையோடும் மன சஞ்சலத்தோடும் காணப்படுகிறார்களோ அவர்கள் மீது உம்முடைய பிரசன்னம் இறங்கும்படியாக அடியேன் ஜெபிக்கிறேன். அவருடைய கண்ணீர், கவலைகள், சஞ்சலம் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே மாறி போகட்டும். துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்ற வசனம் அப்படிப்பட்டவர்களுக்குள்ளே பலமாய் வரும்படியாக இந்த அடியேன் ஜெபிக்கிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.